கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். குடந்தை திருமாலே, கரிராஜ கரோதார சாரூருயுகலோஜ்வலம் பீதாம்பராவிருத கடி ந்யஸ்தநந்தகபூஷிதம். ஆராவமுதனின் இரண்டு தொடைகளும் யானைகளின் அரசனைப் போல் அழகியதாக கருத்த நிறத்தோடு பெருத்து விளங்குகின்றன. அரையிற் சாத்திய பொங்கில ஆடையும் நாந்தகம் என்னும் வாளும் அழகாக விளங்குகின்றன. ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். புண்ணிய சங்கீர்த்தன புண்ணியஹ பிரம்ம ராட்சச மோச்சகஹ யாதவாபாதிதா பார்த்த விருக்ஷச்சேத குட்டாரகஹ. புண்ணிய சங்கீர்த்தனஹ நற்கதிக்கு அழைத்துச் செல்லும் திருநாமத்தை உடையவர். ந சேத்ராமானுஜேத்யேஷா சதுரா சதுரக்ஷரி காமவஸ்தாம் பிரபத்யந்தே ஜந்தவோ ஹந்த மாத்ருஷஹ என்று கூரத்தாழ்வான் நாராயண ராமானுஜ என்கிற திருமந்திரங்கள் இரண்டுக்கும் வாசி பந்தமோக்ஷங்கள் இரண்டுக்கும் பொதுவாயும் மோக்ஷைக ஹேத்துவாயும் இருக்கும் என்னுமிடம் தோற்ற சதுரா சதுரக்ஷரி என்று அருளிச் செய்தார். அந்திமோபாய நிஷ்டை. புண்ணியஹ நற்கதிக்கு அழைத்துச் செல்பவர். பல்லாயிரக்கணக்கான சிஷ்யர்களை மோட்சமடையச் செய்தவர் அன்றோ. பிரம்ம ராட்சச மோச்சகஹ பிரம்ம ராட்சசை ஓட்டினவர். யாதவ பிரகாசரால் ஓட்ட முடியாத பிரம்ம ராட்சசனை ஓட்டின விருத்தாந்தம் இங்கு கருதப்படுகிறது.
யாதவா பாதிதா பார்த்த விருக்ஷச்சேத குட்டாரகா. ஒரு நாள் இளையாழ்வார் யாதவ பிரகாசனுக்கு எண்ணெய் தேய்த்து விடும்போது தஸ்ய யதா கப்யாசம் புண்டரீகமேவ மக்ஷினி என்கிற வேதத்தின் விழும்பிய வார்த்தைக்கு பொருத்தமற்ற பொருளுரைத்தான். அதை கேட்ட இளையாழ்வாரின் திருவுள்ளம் புண்பட்டது. திருக்கண்கள் சோகத்தினால் சூடேறிய கண்ணீரை சிந்திவிட அவை விழுந்து அவன் தொடை வெந்து போயிற்று. உடன் யாதவ பிரகாசன் இளையாழ்வாரின் திருமுகத்தை பார்த்து ஏன் துக்கப்படுகிறீர் என்று வினவினான். இளையாழ்வாரும் கம் பிபதீதி கபிஹி என்று சூரியனாய் ஆச உபவேசனே என்று தொடர்பை உடையதான கமலம் என்று இவ்வாறு நற்பொருளை யாதவனுக்கு உணர்த்தினார் ராமானுசர். ஒரு நாள் யாதவ பிரகாசன் வியாக்கியான வேளையில் சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா என்கிற வாக்கியத்திற்கு கண்டோ முண்டக பூர்ண ஸ்ருங்கோகௌ என்று கண்டத்வ முண்டத்வ பூர்ண ஸ்ருங்கத்வமாகிற விசேஷணங்கள் அடைமொழிகள் ஒரு பசுவினிடத்திலே கூடுமானால் பிரம்மத்துக்கும் இவ்விசேஷணங்கள் கூடி பொருந்தும் என்று யாதவ பிரகாசன் விரோதமான பொருளை எடுத்துரைக்க அதனை இளையாழ்வார் மறுத்து சத்தியம் என்ற சொல்லால் க்ஷணிக வியாவிருத்தியும் ஞானம் என்ற சொல்லால் அச்சித் வியாவிருத்தியும் அனந்தம் என்ற சொல்லால் பரிச்சின்ன வியாவிருத்தியும் தெரிவிக்கப்பட்டு சேத்தன அச்சேதனங்களிலிருந்து வேறுபட்டு என்றும் உளதாய் நித்தியமுமாயிருக்கும் பிரம்மம் என்று அறிவுறுத்தினார். யாதவ பிரகாசன் அதை கேட்டு ஹூங்காரம் பண்ணி உருமினான். சத்தியம் என்ற சொல் கனப்பொழுதே நிற்பது என்ற கொள்கையை மறுப்பது. ஞானம் என்ற சொல் அறிவற்றதான அச்சேதன பொருளிலிருந்து வேறுபடுத்துகிறது. அனந்தம் என்ற சொல் கால தேச வஸ்துக்களால் அளவிடத்தக்க பொருள்களிலிருந்து வேறுபடுத்துகிறது. இவ்வாறாக ராமானுசர் யாதவன் கூறும் அவப்பொருளை வெட்டும் கோடாரியாக இருந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान भक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते। सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व निःसंशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासर युक्तायाम् उत्तराषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரம். ஆளவந்தார் புண்டரீகாட்சர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆனி உத்திராட நட்சத்திரத்திலே அவதரித்தவரும் மணக்கால் நம்பியின் சீடருமான ஆளவந்தார் ஒருமுறை பெரிய பெருமாளை மங்களாசாசனம் செய்து கொண்டிருக்கையில் கண்களில் தாரை தாரையாக நீர் வழிய அதனைக் கண்ட சீடர்கள், தேவரீர் திருவுள்ளத்திலே என்ன நினைவலையோ என்று விண்ணப்பிக்க, நம் பாணநாதனும் கோதை நாச்சியாரும் சேர்ந்த திருவடிகள் அன்றோ என்று நினைத்தேன். பெரிய பெருமாளை சேவிக்கும்போது நீங்களும் இதனையே நினைத்து கொண்டு போவீர்கள் கான் என்று அருளிச் செய்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். படைத்தல், காத்தல், அழித்தல் இவை மூன்றும் எத்தனை விதமாயிருக்கும்? இம்மூன்றும் தனித்தனியே நான்கு முறைகளாயிருக்கும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்றும் தனித்தனியே நான்கு விதமாக எப்படி இருக்கும்? படைப்பில் நான்முகனுக்கும் பிரஜாபதிகளுக்கும் காலத்துக்கும் ஒன்றுக்கொன்று உற்பத்தி காரணமான எல்லா பூதங்களுக்கும் அந்தர்யாமியாயிருந்து ரஜோகுணத்தோடே கூடி படைக்கும். காத்தலில் விஷ்ணு முதலான திரு உரு எடுத்து அவதரித்து மனு முதலானார் வாயிலாக ஸ்மிருதி இதிகாச புராண சாஸ்திரங்களை தந்து ஆத்மாக்கள் தீய நெறிகளில் செல்லாமல் நல்வழி காட்டி காலத்துக்கும் ஒன்றுக்கொன்று காத்துக்கொள்ளும் எல்லா பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் நின்று சத்வகுணத்தோடே கூடி காத்தருளும். அழிக்கும்போது ருத்ரன், யமன், அக்னி முதலானார்க்கும் காலத்துக்கும் ஒன்றுக்கொன்று நாசமாகும் எல்லா பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் தமோ குணத்தோடே கூடி அழிக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.